நாளன் செய்யும் இனிதானன் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றியன் செய்யும் குமராசரி இருத்தாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினேன் ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா ராகவே நமக உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் பெயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஆகஸ்ட் அஞ்சு முதல் பதினொன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்புறைய நாட்களே கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி புனர்பூசம் நான்கு பூசம் ஆயில நட்சத்திரம் உள்ளடக்கியது சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு ஆரம்பத்தில் இந்த வார ஆரம்பத்தில் சந்திர பகவான் இங்கே தான் ஆட்சி துலாம் வரைக்கும் சென்று பழனி தருகிறார் சூரியன் புதன் ராசியில் இருக்கிறார்கள் குடியவன் ராசியில் இருக்கார் நாலுக்கும் பத்துக்கும் உடையவர் ரெண்டாம் இடத்தில் சுக்கரன் இருக்கிறார் பத்தாம் இடத்தில் செவ்வாயும் குருவும் இணைந்திருக்கிறார்கள் இது கடகராசிக்கு முதல் தர அதாவது யோகாதிபதி செவ்வாய் ரெண்டாம் தர யோகாதிபதி குரு அப்போ ரெண்டு யோகாதிபதிகளும் உங்களுக்கு பதினோராம் இடத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அற்புதமான ஒரு நிலை அது பதினொன்றில் இருக்கார் சூப்பருங்க குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது சனி பகவான் உங்களுக்கு எட்டில் இருக்கார் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறதால அவர் அந்த வக்ர அதாவது இன்னைக்கு சனி பகவான் கெடுக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் அவர் கெடுபலன் தரமாட்டார் மாறாக நல்ல பலனையே தருவார் அப்படி ராகு ஒன்பதில் இருக்கார் பிரம்மாண்டம் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் குரு பார்வை கோடி நன்மை மூணாம் இடம் அஞ்சாம் இடம் ஏழாம் இடத்த குரு பார்வை இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த வாரம் கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக சூப்பராகவே இருக்கும் ஏன்னா முதல் பாயிண்ட்டு வந்து சனி வக்ரம் பெற்றுவிட்டார் அப்போது அவர் அவரால் கிடைக்கக்கூடிய கெடுபலன்கள் கிடைக்க வராது அதுவே ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இல்லைங்களா அப்போ செவ்வாயும் குருவும் வந்து பதினோராமிடத்தில் இணைந்து குரு மங்கள யோகம் ஏற்பட்டு அஞ்சாம் இடத்தை பார்க்கும் பார்க்கும் பார்ப்பது என்பது மிக மிக சிறப்பு உங்களை பொறுத்தவரையிலையும் ராசிநாதன் ஆரம்பத்தில் ராசியில் ஆட்சி பீடத்தில் இருக்கார் கௌரவம் புகழ் அந்தஸ்து செல்வம் செல்வாக்கு தன்னம்பிக்கை ஏற்படும் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம் மற்றபடி உங்களுக்கு பதினோராம் இடத்து அதிபதி ரெண்டில் வந்து அமர்ந்திருக்கிறார் மூணுக்குடையவனும் அவர் சுக்கரன் ஆகிறார் அதாவது நாலுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் சுக்கரன் அவர் ரெண்டாம் இடத்தில் இருந்து சனி பார்வையில் இருக்கிறதால பொருளாதார ரீதியாக சில வருமானங்கள் நல்லா வந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை அப்படின்னு சொல்கிறோம் மற்றபடி கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் வேலை வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வேறொருத்தருக்கு கை நடுவே போயிடும் மூணாமிடத்தில் கேது இருந்தும் குரு பார்க்குறார் முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறாரு பிபிஓ சாப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் லாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடன கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசை அமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது ஒரு சிலர் குறுகிய தூர பயணத்தால் நன்மைகள் பெறுவீர்கள் ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்காக அடித்தளம் போடுவீர்கள் எது எப்படி இருந்த போதிலும் இளைய சகோதர சகோதரிகளால் அனுகூலம் எடுக்கின்ற சின்ன ஒரு கா இதுவாக இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு அமைப்பு நாலாம் இடத்து அதிபதி ரெண்டில் இருக்கார் சனி பார்வையில் இருக்கார் மற்றபடி உங்களுக்கு வண்டி வாகனங்களால் ஆதாயம் உண்டு நல்ல சம்பாத்தியம் உண்டு தாய் தாய்வடி சொந்தங்களால் அனுகூலம் உண்டு மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லணும் ஐந்தாம் இடத்தை கு குருவும் பார்க்குறார் செவ்வாயும் பார்க்குறார் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வலு கூடுகிறது அந்த ஸ்தானத்தை அந்த ஸ்தானாதிபதியும் பார்க்குறார் பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது பூர்வீகத்தில் உங்களுக்கு ஒரு கௌரவமான ஒரு நிலை ஏற்படும் மதிப்பு மரியாதை ஏற்படும் பூர்வீகத்தில் வீடு கட்டுறது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போகலாம் மற்றபடி உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி என்பது மிக சிறப்பாக அமையும் அது உள்நாட்டு கல்வி உயர்கல்வியாக இருக்கலாம் இல்லை வெளிநாட்டில் போய் உ உயர்கல்வியாக இருக்கலாம் ரொம்ப நல்லா படிக்கிறாங்கன்னு இன்சூரன்ஸில் தகவல் வரும் சீட் ஆட்டோ ரேஸு லாட்ரி ஸ்பெக்குலேஷன் ஆன்லைன் பிஸ்னஸ் ஹோட்டல் பிஸ்னஸ் ஷேர் மார்க்கெட் போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு இந்த வாரம் மிக சிறப்பான ஒரு வாரம் சந்தோஷமாக இருப்பீங்க இந்த கழகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சந்தோஷம் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பிள்ளைகளால் பெருமை பெருமைப்படக்கூடிய ஒரு அமைப்பு பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது குலதெய்வ வழிபாடு உங்களை சிறப்பாக காக்கும் ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் திருமணம் அதாவது வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் நட்பு வட்டாரங்களால் நல்லதே நடக்கும் கணவன் மனைவி ஈகோ விட்டு கொடுத்து ஒத்தருக்கு ஒத்துரு மனம் விட்டு பேசி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் சனி பகவான் பொறுத்தவரையிலையும் வக்ரமாக இருக்கிறதால ஒரு யோகமான பழனியே தரப்போகிறார் ஒன்பதாம் இடத்துல ராகு தந்தைக்கும் உங்களுக்கும் இடர்பாடுகள் கருத்து வேறுபாடுகள் வரலாம் ஆனால் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் தாராளமாக போங்க நல்லதே நடக்கும் அற்புதமான ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்கள் ஜனநகால ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட அனுக்கி பாருங்கள் வெளிநாடு போகலாம் அப்படின்னு ஒரு நிலை இருந்தால் நீங்கள் இப்பொழுது நீங்கள் தைரியமாக கிளம்புங்க வெளிநாட்டை டெஃபினட்டாக வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும் அங்கே போய் நல்ல சம்பாத்தி அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும் அது உள்நாட்டில் இருந்து சிறப்பை பெற முடியவில்லை என்றால் வெளிநாடு போகணும் இந்த மாதிரி காலகட்டத்தில் வெளிநாடு போயிட்டு வந்தால் இன்னும் சம்பாத்தியம் இருக்கும் புகழ் இருக்கும் அந்தஸ்து கூடும் அப்படின்னு சொல்லலாம் ஏற்கனவே நான் வெளிநாட்டில் இருக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான தருணமாகத்தான் இது அமைகிறது இந்த பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பதால் இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்கள் சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி அரசு உத்தியோகம் தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி அதிகமான உழைப்பு தேவைப்படுகிறது அவர் டியூட்டினா பத்து அவர் வேலை பார்க்கணும் ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ் பில்டர்ஸ் கட்டிட கலைஞர்கள் இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள் செங்கல் மணல் ஜல்லி ஆடவர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் ரசாயன பிரிவில் மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க காவல்துறை தீயணைப்புத்துறை மருத்துவத்துறை இராணுவத்துறை ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள் கடைநிலை ஊழியர்கள் இப்படி பணியாற்றக்கூடிய அன்பர்கள் நிதித்துறை நீதித்துறை கூட எடுத்துக்கலாம் இவங்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக பணியாற்றி இந்த வாரம் இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பிரமாதமான ஒரு வாரம் சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது துர்கையை வழிபாடு செய்யுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது